மணிக்கு உனக்கு வாழ்க்கை போடலேங்க, மணிக்கு உனக்கு வாழ்க்கை போடலேங்க. என் பாசமுள்ள எங்க மணிக்கு உனக்கு வரி வரியா கத்திரிக்கா. மணிக்கு உனக்கு வாழ்க்கை போடலேங்க. தோளு மேல வளர்த்த மணிக்கு உனக்கு வரி வரியா கத்திரிக்கா. மணிக்கு நீ வாயடிச்சு போகும்போது, மணிக்கு நீ வாயடிச்சு போகும்போது, பொண்ணு இல்லாத போற மணிக்கு எங்களிடம் வார்த்தை ஒண்ணு பேசலையே. மணிக்கு நீங்க வாயடிச்சு போகும்போது, பெத்த மணிங்க வாயடிச்சு போகும்போது, எங்களை தூக்கி வளர்த்த மணிக்கு எங்களிடம் வார்த்தை ஒண்ணு பேசலையே. மணிக்கு உனக்கு சேர்ப்ப போடலேங்க, இவனுக்கு உனக்கு சேர்ப்ப போடலேங்க. எங்களை வளர்த்த எங்க மணிக்கு உனக்கு செண்டு செண்டா கத்திரிக்கா. மணிக்கு நீங்க இந்த மண்ணுக்குள்ள போறங்கன்னு, நான் பெத்த அம்மா நீங்க இந்த மண்ணுக்குள்ள போறங்கன்னு, நான் பெத்தெடுத்த மணிக்கு எங்களிடம் வார்த்தை ஒண்ணு பேசலையே. மணிக்கு உனக்கு கொத்தமல்லி பூ பூக்கோ, மணிக்கு உனக்கு கொத்தமல்லி பூ பூக்கோ. எங்களை வளர்த்த எங்க மணிக்கு உனக்கு கொடி கொடியா காய் காய்க்கோ. மணிக்கு நீங்க கோபால பெத்த பொண்ணு, நான் பெத்த மணிங்க கோபால பெத்த பொண்ணு, நான் பெத்தெடுத்த மணிக்கு உன் தாலி இந்த குழந்தையில அறக்கலாமா? மணிக்கு நீ கோபால பெத்த பொண்ணு, இவனுக்கு நீங்க கோபால பெத்த பொண்ணு. பாசமுள்ள எங்க மணிக்கு உன் தாலி இந்த குழந்தையில அறக்கலாமா? மணிக்கு உனக்கு வெங்காயம் பூ பூக்கோ, நான் பெத்தெடுத்த மணிக்கு உனக்கு வகை வகையா காய் காய்க்கோ. மணிக்கு நீ வல்லைய பெத்த பொண்ணு, இவனுக்கு நீங்க வல்லைய பெத்த பொண்ணு. படி வீதியில விட்டு போற தாயே நீக்கு உன் தாலி இந்த வயசுல அறக்கலாமா?
மணிக்கு நீங்க வல்லையே பெத்த பொண்ணு, பெத்த மணிங்கோ வல்லையே பெத்த பொண்ணு. நாங்க பொண்ணா பிறந்த குறைய மணிக்கு உன் தாலி இந்த வயசுல அரைக்கலாமா, இந்த வயசுல அரைக்கலாமா?